ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தலைமுடி நீண்டும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு என்ன செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஆடி போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, அப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறம் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், அந்த செக்கெண்ணெய் ஏதாச்சும் வாங்கி வச்சுடுங்க. தேங்காய் எண்ணெய், இந்த மூணு தான் தேவை. ஸோ இது என்ன பண்ணணும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டை சுத்தமாக கழுவிட்டு அதை சீவி எடுத்துக்கிடுங்க. கேரட்டை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிடுங்க. கேரட்டை பெரிய கேரட்டாக இருந்துச்சுன்னா ஒரு கேரட் போதும். ஒரு கேரட்டு எடுத்துக்கிடுங்க. அதை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிடுங்க. ஒரு கேரட் எடுத்திங்கன்னா 2 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிடுங்க. இன்னும் நான் இது ரெண்டு இந்த கேரட்டு உங்களுக்கு காட்டுறது தான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு கேரட்டு போதும். பெரிய கேரட் இருந்துச்சுன்னா ஒரு கேரட்டு, அப்புறம் 2 எலுமிச்சம்பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ எலுமிச்சம்பழத்தையும் சாறு பிழிஞ்சு எடுத்துக்கணும். சாறை ரொம்ப நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிடுங்க. சரியா, 2 எலுமிச்சம்பழத்தோட சாறும் ரொம்ப நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாறு பிழிஞ்சு எடுத்துருக்கேன். 2 எலுமிச்சம்பழத்தோட சாறும் பிழிஞ்சு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துருக்கேன். இப்போது இங்கே ஏற்கனவே கேரட்டு சீவி வச்சுருக்கேன். ஸோ இந்த இது என்ன பண்ணணுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிடுங்க. அதை அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை லிட்டர் அளவு 500 மில்லி அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் அரை லிட்டர் அளவு தான் ஊற்ற போகிறேன். ஸோ ஒரு அரை லிட்டர் அளவு 500 மில்லி அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க.
அரை லிட்டர் அளவு ஊற்றிட்டு அப்புறம் சீவி வச்சுருக்க இந்த கேரட்டை அதில் எடுத்து போடணும். சீவி வச்சுருக்க கேரட்டை அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டுருங்க. இது எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ண வேணாம், ஸ்டவ் பற்ற வைக்க வேணாம், அடுப்பெல்லாம் பற்ற வைக்காதீங்க. இது கேரட்டை போட்டுட்டு அப்புறம் எலுமிச்சம்பழச்சாறு அதையும் அதில் ஊற்றி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெயில் ஊற்றணும். இதை ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ்வை ஆன் பண்ணணும், அடுப்பு பற்ற வைக்கணும். அதை அப்படியே பற்ற வச்சு ஃபுல்லாக வச்சுருங்க, ஃபுல் ஸ்பீடில் வச்சுருங்க. இப்படி எடைக்கு லைட்டாக எடை லைட்டாக கிளறி விட்டுருங்க அதை. ஓகே, அப்படியே லைட்டாக கரண்டி ஏதாச்சும் வச்சு லைட்டாக கிளறி விட்டுருக்கணும். பார்த்தீங்கன்னா அது லைட்டாக எண்ணெய் சூடாயிடுச்சு. ஸோ இது பத்தாது, இன்னும் அது ரொம்ப சூடாகணும். அதில் அப்படியே கொஞ்சம் நேரம் வர அப்படியே பற்றிட்டே இருக்கணும். இப்போ அது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அதை லைட்டாக கிளறி விட்டுக்கிறேன். அது கிளறலைன்னா அது கீழே சட்டியில் பிடிச்சிரும், சட்டியில் கருகிரும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடவே கொதிச்சிட்ருக்கு. இப்போ ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிச்சு அது கலர் மாறியாச்சு. எண்ணெயோட கலரு மாற ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போது லைட்டாக கிளறி விட்டுக்கிடுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அது இதாகிடுச்சு, கருகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? அடுப்பை அணைச்சிருங்க. அணைச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அது சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா எண்ணெய் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரட் இதெல்லாம் கருகி இப்படி எண்ணெய் இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அது ரொம்ப ஆற விட்டுடுங்க. அதை ஆற விட்டுட்டு அப்புறமா ஒரு பெரிய சாசர் இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு அதில் சுத்தமான ஒரு துணியை விரிச்சிடுங்க. விரிச்சிட்டு இந்த எண்ணெயை அப்படியே அரித்து எடுத்துக்கிடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி அரித்து எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி அரித்து எடுத்துக்கணும். அப்புறம் அந்த கேரட்டு, அந்த கருகு இருக்கிற கேரட்டு அந்த அந்த துணியில் இருக்கிறத அதை கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கிடுங்க. பிழிஞ்சு அதில் இருக்க எண்ணெயை எடுத்துக்கிடுங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் இந்த கலரில் இருக்கும். அப்புறம் அதை நீங்கள் பிழிஞ்சிட்டு எடுத்த அப்புறம் அரைச்சி எடுத்தப்பறம் எண்ணெய் இந்த கலரில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெயை நீங்கள் டெய்லி நார்மலாக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பீங்க அந்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அதை மாதிரி இல்லை நார்மலாக தலைக்கு இந்த எண்ணெய் நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலே உங்கள் தலைமுடி ரொம்ப அடர்த்தியாகவும் ரொம்ப நீண்டும் வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப இதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எண்ணெய் ரொம்ப அடர்த்தியாக நீண்டு வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.